பிறந்து சிறந்த மொழிகள் உலகத்தில் உண்டு. சிறந்த பிறந்த மொழி உலகத்தில் என் மொழி மட்டும்தான். எல்லா மொழியும் மனிதனால் பேசப்பட்டது, உருவாக்கப்பட்டது. இயற்கையின் மொழி, இறைவன் பேசிய மொழி உலகில் ஒரே மொழி tamil தான். இதுல அவர் மொழி அப்படி கொண்டாடணும்னு ஏன் எங்க முன்னோர்களை மொழியை காக்க போராடணும் இல்லையா? இந்த மொழி செத்து விடுமோன்னு செத்த நடராஜன் அவன் இறந்த நாள் தான் tamil மொழி நாள்னு இருக்கணும், செம்மொழி நாள்னு இருக்கணும். உலகிற்கே ஒரு அறநெறியை தந்த ஒரு பெருமகனார், வள்ளுவ பெருமகனார் பிறந்த நாள்ல அதை கொண்டாடுங்க. அப்படிதானே கொண்டு வந்திருக்கணும். ஏன்னா அந்த பெருமை தமிழனுக்கு வந்துடும். உங்ககிட்ட கேட்கிறேன், எல்லாம் மதுரையில வாழ்றீங்க, சிவன் கீழடியில தோண்டப்பட்ட ஒரு இனக்கூட்டம் எங்கேயாவது ரெண்டே ரெண்டு ஏக்கர்ல வாழ்ந்திருக்குமா? 1000 ஏக்கர், 500 ஏக்கர், 200 ஏக்கர், 300 ஏக்கர்னு கூடி கூடி தானே வாழ்ந்திருக்கும். அப்ப கீழடியில ரெண்டே ரெண்டு ஏக்கரை தோண்டிட்டு எதுக்கு மூடிட்டு போன? யாரா பதில் சொல்லுங்க. ஏன் மிச்சம் இருக்கிற 800 200 ஏக்கர்ல தோன்றது உனக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா தமிழனின் தொன்மம்.